அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த கிருஷ்ணன். எல்லாருக்குமே திரௌபதியினுடைய கதை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மகாபாரதத்தில் முக்கியமான ஒரு காரியகர்த்தா அப்படின்னா திரௌபதி அம்பாள் தான். குருஷேத்திர யுத்தத்தினுடைய தலை சிறந்த கதாநாயகி, அந்த யுத்தத்தினுடைய முக்கிய காரணமாக இருந்தக்கூடிய ஒரு பெண் அப்படின்னா திரௌபதி தான். திரௌபதியை போல ஒரு பத்னி இல்லை அப்படின்னு இந்த மகாபாரத சரித்திரமே நமக்கு விளக்கத்தை கொடுக்கும். துரியோதனுடைய தம்பி துக்ஷாதனன் திரௌபதியினுடைய சேலையை துயில் உரியக்கூடிய காட்சி நம்ம எல்லாருமே பார்க்கின்ற பொழுது கண்களில் தண்ணீர் ததும்ப பார்க்க வேண்டிய சூழ்நிலையா இருக்கும். அப்படி அந்த அளவுக்கு ஒரு பெண்ணை ராஜசபையின் முன்னாடி மானபங்கம் படுத்துகின்ற பொழுது கிருஷ்ண பரமாத்மா சேலையை கொடுத்து அந்த இடத்துல காப்பாற்றியிருப்பார். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் அங்கே கிருஷ்ண பரமாத்மாவே சேலையை திரௌபதிக்கு கொடுக்கணும் அப்படின்ற கர்மா திரௌபதி செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியினுடைய பிரதிபின்பம் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அது என்ன கர்மா அப்படின்னா ஒரு சின்ன கதை ஒன்று. திரௌபதி கல்யாணத்துக்கு முன்னாடி தன்னுடைய தோழிகளோடு குளிக்கிறதுக்காக நதிக்கரைக்கு போகின்ற பொழுது அங்கே ஒரு முனிவர் அவங்களுக்கு முன்னாடி குளிச்சுட்டு இருக்காங்க. அந்த முனிவர் குளிச்சுட்டு வர வரைக்கும் கரையில் காத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாகி முனிவர் வரலை. உடனே திரௌபதி முனிவர்கிட்ட குரல் கொடுக்குறாங்க, சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க சாமி, நாங்கள் உள்ளே போய் குளிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த முனிவர் சொல்கிறார், என்னுடைய ஆடை எல்லாமே வந்து தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சு, நான் வந்து துணி இல்லாமல் இருக்கிறேன், நான் மேலே வர முடியாது, ஏதாவது துணி இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது திரௌபதி மாற்று துணியாக வச்சுட்டு இருந்த துணியை முதல்ல வீசி எறிகிறா. அந்த துணியும் தண்ணியில் விழுந்து அடிச்சுட்டு போயிடுது. அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முனிவர் தத்தளிக்கும் பொழுது தன்னுடைய புடவையிலிருந்து ஒரு பகுதியை கிழித்து மறுபடியும் முனிவருக்கு கொடுக்குறாங்க. அந்த துணியும் அடிச்சுட்டு போயிடுது. இப்படி ரெண்டு முறையும் துணியை அடிச்சுட்டு போயிடுது. அடுத்து வேற வழி இல்லாமல் தன்னுடைய மானத்தை மறைக்கிறதுக்காக இருந்த துணியில இன்னும் கொஞ்சம் கிழிச்சு அந்த முனிவருக்கு தரா. உடனே அந்த முனிவர் என்ன பண்றாரு, அந்த துணியை வாங்கிக்கிட்டு கட்டிக்கிட்டு மேலே வந்து திரௌபதி கிட்ட கேட்குறார், ஏம்மா இந்த துணியை நீ கிழிச்சிருந்த அப்படின்னா இன்னும் உன்னுடைய மானம் போகுது, அப்படி இருக்கிறப்ப எதுக்காக அந்த மானத்தையும் தாண்டி எனக்கு அந்த துணியை கொடுத்து காப்பாத்துறேன், ஏன் உங்கள் தோழியர்கிட்ட யார்கிட்டயாவது அந்த துணியை கா கேட்டு வாங்கி போட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது திரௌபதி சொன்னால், நீங்கள் துணி இல்லாமல் இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சதுமே அவங்க எல்லாருமே ஏளனம் பண்ணி சிரித்தாங்க. எந்த சூழ்நிலையுமே ஒருத்தரை ஏளனம் பண்ணி சிரிக்கக்கூடியவங்க கிட்ட உதவின்னு போய் நிற்கக்கூடாது, அது அவங்களுடைய சுய கௌரவத்தையும் சுய ஒழுக்கத்தை தரைமட்டமாக ஆக்கிறதுக்கு சமம். அதனால் நான் அவங்கக்கிட்ட கேட்கல, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு உதவி செய்யணும்னு என்னுடைய துணியை நான் கிழிச்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ அந்த முனிவர், உன்னுடைய இந்த குணத்துக்கு பாராட்டி நான் உனக்கு மிகப்பெரிய ஒரு வரத்தை தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை கொடுக்குறார். உனக்கு எப்பெல்லாம் வாழ்க்கையில இக்கட்டான சூழ்நிலைகள் வருதோ, அந்த சூழ்நிலைகள் எல்லாமே சமாளிக்கிறதுக்காக உதவிகரமாக அந்த கடவுளே வந்து உனக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நான் அந்த இறைவனுக்கு கட்டளையிடுகின்றேன். என்னுடைய ஒட்டுமொத்த தவ வலிமையும் என்னுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே சேர்த்து இறைவனுக்கு நான் மிகப்பெரிய கட்டளையிடுகின்றேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு வரத்தை கொடுத்துருப்பார். அதனுடைய பிரதிபின்பம் அன்னைக்கு திரௌபதி செய்த நல்ல கர்மாவினுடைய விளைவு கிருஷ்ண பரமாத்மாவின் ரூபமாக திரௌபதியினுடைய மானத்தை காப்பாற்றுறதுக்கு, முனிவனுடைய மானத்தை திரௌபதி காப்பாற்றியதனால திரௌபதியினுடைய மானத்தை காப்பாற்றுறதுக்கு அந்த நல்ல கர்மா கிருஷ்ண பரமாத்மாவின் சார்பாக அந்த இடத்துல துயில் உரிகின்ற பொழுது திரௌபதியினுடைய மானத்தை காப்பாற்றுது. இதுதான் கர்மாவினுடைய பிரதிபின்பம். இப்ப தெரியுதுங்களா? இதுல ரெண்டு பாயிண்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்மளை ஏளனம் பண்ணி சிரிக்கக்கூடியவங்களை, நம்மளை மட்டம் தட்டி நம்மளை கேவலமா பார்க்கக்கூடியவங்க கிட்ட எந்த சூழ்நிலையிலுமே உதவின்னு போய் நிற்காதீங்க. இது உங்களுடைய சுய கௌரவத்தை பாழாக்கிடும். இன்னொன்று, நீங்க எந்த கர்மாவை செய்றீங்களோ அதனுடைய பிரதிபின்பம் உங்க வாழ்க்கையில பின் பிரதிபலிக்கும். நீங்க நல்ல விஷயம் செஞ்சீங்க அப்படின்னா என்றாவது ஒரு நாள் உங்களுக்கு அதுக்கான தேவை வருகின்ற பொழுது அந்த நல்ல கர்மா வந்து உங்களுக்கு உதவி செய்யும். அதே போல வேற ஒருத்தர் கெடுதல் பண்ணீங்க, யாரையாவது ஏமாத்துனீங்க, ஏதாவது யாருக்காவது கெடுதல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில அதுக்கான சூழ்நிலை உருவாகும் பொழுது நீங்களும் அதே மாதிரி யாரோ ஒருத்தரால ஏமாற்றப்பட்டு கெடுதலாக கெடுதல் படுவீர்கள். இதுதான் கர்மாவினுடைய முக்கியமான வேலை. இப்ப தெரிஞ்சதுங்களா கர்மாவினுடைய செயல்பாடு என்னன்றது? அதனால நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.